ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்மளுடைய Farm visit தான் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்புங்க. ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். அந்த தென்னந்தோப்பில் ஒரு சைடில் வந்து கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டி விட்டு வச்சுருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பழமரங்கள் வச்சுருக்கோம். இது எல்லாமே நம்ம வீட்டு யூஸ்க்காக எல்லா மரத்துலேயும் ஒன்று ஒன்று வச்சுருக்கோம். அப்புறம் கீழ்ப்பக்கமும் கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோழி, வாத்து, ஆடு இது எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ இந்த பிளேஸ் ஃபுல்லாக இன்றைக்கி என்ன இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வரலாம். இது நம்ம ஃபார்மோட எண்டுங்க. எண்டுலேருந்து பார்த்துக்கிட்டு அப்படியே ஃப்ரண்ட்டில் போயிட்டே இருக்கலாம். இந்த எண்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஹட்டு மாதிரி கட்டியிருக்கோங்க. மேலே கீழே மேலே கீழேன்ட்டு கீழே வந்து ரூமாகவும் மேலே வந்து ஹட்டு மாதிரியும் ஹட்டு மாடலில் இருக்கும். ஒரு சின்ன ஸ்டே மாதிரி கட்டியிருக்கோம். வீக்கெண்ட்ஸ் வீக் டேஸில் நிறைய பேர் வந்து இங்கே ஸ்டே பண்ணிட்டு போவாங்க. இது நாங்கள் ஏன் தென்னந்தோப்பில் வந்து கட்டணும்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இடம். யாருமே இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் ப்ரைவசி கிடைக்கும். அதனால இந்த இடத்துல கட்டியிருக்கோம். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்குங்க. இந்த ஸ்விம்மிங் பூலும் வந்து நல்லா பெருசாக சூப்பராக இருக்கும். அதுலேயும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்கப்பூரோடைய சிங்கம் தீம் தான் வச்சுருக்கோம். ஸோ அதுலேருந்து ஃபவுண்டைன் வந்து அழகாக வருங்க இதில். அப்படியே அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பில்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கீழே வந்து ஒரு ஆஃபீஸ் ரூமாகவும் மேலே வந்து ஒரு ஹட்டு மாடலில் செட்டப் பண்ணி ஒரு ரூமாக தான் அது வந்து இன்னும் பில்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் அது கம்ப்ளீட் ஆகும் நமக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே ஸ்விம்மிங் பூல்லேருந்து குளிச்சுட்டு அங்கே போயிட்டு வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாமே பாத்ரூம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலேயும் ஒரு ரூம் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 rooms இங்கே வந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நேராக வந்து ஒரு முந்திரி மரம் தான் இருக்கும். ஸோ இந்த ஹட்டுலேருந்து யாராவது பார்த்தா கூட நம்ம குளிக்கிறது என்ஜாய் பண்ணுறது யாருக்குமே தெரியாது, கொஞ்சம் ப்ரைவசியாக இருக்கும். அதனால இந்த முந்திரி மரமும் இங்கே அழகாக அமைஞ்சு போச்சு நமக்கு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஹட்டு மாதிரி போட்டு வச்சுருக்கோம். இந்த ஹட்டு வந்து எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் நம்ம இங்கே சேர்லாம் போட்டு உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலாம், ஃபுட்டு சாப்பிடலாம், எல்லாமே பண்ணலாம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெனோவேட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இந்த இடம் வந்து நம்ம இயற்கையோட ஒன்றி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்பவே அழகாக இருக்குங்க இந்த இடம். அப்படியே அங்கே வந்து பார்த்திங்கன்னா டேபிள்லாம் இருக்குது, நம்ம உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு. வாங்க அதை போய் பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து 2 டேபிள் போட்டு வச்சுருக்கோங்க. டேபிள் போட்டுட்டு இந்த தென்னை மரம் இருக்கு இல்லையா, அதிலே கட் பண்ணி நம்ம உட்காரத்துக்காக ஸ்டூல் மாதிரி மேக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த இடத்துலையும் வந்து நம்ம மதிய டைமில் லஞ்சு சாப்பிட்லாம், ஈவினிங்கும் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நிறைய என்ஜாய் பண்ணலாங்க இந்த இடத்துல. இப்போ பாண்டிச்சேரியில் நல்ல மழைன்றதுனால களை செடிகள் எல்லாமே வந்து ஃபுல்லாக செம்மையாக இவங்க தான் வளர்ந்து போயிருக்காங்க. ஸோ டிராக்டரை கோட்டு வந்து ஓட்டி விட்டுட்டோம்னா அந்த இடம் ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுங்க. இப்போ நம்ம பாண்டிக்கு வந்து ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்காக வந்தோமா, சரி அப்படியே ஒரு ஃபார்மையும் உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு தான் வீடியோ காமிச்சிட்ருக்கேன் நான். ஃபஸ்ட்டு நம்ம பழ மரங்கள்லேருந்து போயிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தோப்பு நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சுங்க. இங்கே இருக்க மரம் எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே ஈல்டு கிடைக்கும். இப்பயும் வந்து ஒரு சிலதெல்லாம் காய் இருக்குது, நான் காமிக்கிறேன் பாருங்களேன். இது கண்டிப்பாக அடுத்த வருஷம் காய்க்கும். அடுத்து வந்து அத்தி மரம் பார்க்கலாம் வாங்க. இந்த அத்தி வந்து நீங்கள் பொதுவாக பார்த்துருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இது வந்து காட்டு அத்தின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி இந்த மலைவாழ் மக்கள்லாம் இந்த அத்தி தாங்க யூஸ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு அத்தி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ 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 பெருசு வரும். அதுவும் கீழே ஸ்டெம்லேருந்தே இந்த கிளையில ஃபுல்லாக அத்தியாக தான் காய்ச்சிருக்கும். அதை தோல் சீவிட்டு நம்ம கட் பண்ணி தேன் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த அத்தி மரம் தான் இது. அத்தியும் நல்ல வளர்ச்சியில் இருக்குது. இந்த அத்தியோட இலைய சைஸ் காமிக்கிறேன் பாருங்களேன். இதோ பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒரு ஒரு இலையும் எவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். ஆக்சுவலி இந்த இலையை நம்ம பறித்து சாப்பாடு போட்டே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இலை வந்து நல்லா பெருசாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து ஒரு கொய்யா மரம் வச்சுருக்கோம். இந்த கொய்யா வந்து காய்ச்சிக்கிட்டு தாங்க இருக்குது. அப்பப்போ வந்து ஒரு 3 காய் 4 காயின்னு கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த கொய்யா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்தபடி உள்ளே போயிடலாம் வாங்க. இந்த பக்கம் வந்து கொஞ்சம் வாழை மரம் வச்சுருக்கோங்க. இது எல்லாமே வந்து ஏலக்கி தான். நடு நடுவுலையும் வந்து தென்னை மரமும் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது பக்கத்துலேயே வந்து ஒரு தென்னங்கன்று வச்சுருக்காங்க. இது வந்து சப்போட்டா மரங்க. கிரிக்கெட் பால் சப்போட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு சப்போட்டாவும் இவ்வளோ இவ்வளோ பெருசு வருங்க. நல்லா பால் சைஸில் பெருசாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே நம்மக்கிட்ட வந்து ஒரு சப்போட்டா மரம் இருந்துச்சுங்க. அது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் காய் தான் காய்க்கும். இப்போ அந்த மரம் வந்து இறந்து போச்சா. எனக்கு வந்து சப்போட்டானா ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த மரம் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மண் வளமும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே வந்து மாட்டு சாணம் அடித்து தான் எருவாக போடுவாங்க. இவங்க எல்லாருமே ஃபர்டிலைசர் வந்து இயற்கையாக தான் நாங்கள் கொடுப்போம். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா காய்கள் பெருசாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்குங்க. அப்படியே அந்த சைடில் வாங்களேன், ஒரு வாழை வந்து தார் விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இது ஏலக்கிங்க. ஏலக்கி வந்து தார் விட்டுடுச்சு. இன்னும் வந்து காய் முத்தலைங்க. இன்னும் ஒரு 2 வாரத்தில் காய் நல்லா முத்தி வந்துடும். ஸோ நம்ம இதை அப்போ வந்து இதை கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சாத்துக்கொடி மரங்க. பொதுவாகவே சிட்ரிக் வந்து நம்ம ஃபுட்டில் சேர்க்கும் போது ரொம்பவே நமக்கு ரொம்ப நல்லது. சாத்துக்கொடி வந்து ஒவ்வொரு நரம்புக்கும் வந்து நல்லா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு சாத்துக்கொடியுமே ரொம்ப பிடிக்குங்க. ஆக்சுவலி நான் கன்சீவாக இருக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி வரைக்குமே டெய்லி சாத்துக்குடி ஜூஸ் தான் குடிப்பேன். ஸோ அதுக்காக நம்ம சாத்துக்குடி ஒரு மரமுமே இங்கே வச்சுருக்கோம். நம்ம வீட்லேயும் சாத்துக்குடினா எல்லோரும் சூப்பராக குடிப்பாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆரஞ்சுங்க. நம்ம கமலா ஆரஞ்சு இல்லையா, இது வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருக்கோம் இந்த மரத்தை. நம்ம கிளைமேட்டுக்கு எப்படி வரும்னு தெரியல. ஆனால் நம்ம கிளைமேட்டுக்கு வந்து கொஞ்சம் புளிப்பாக தான் வருன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, நாங்கள் ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர் ஒரு ஆரஞ்சு மரம் வச்சுருந்தோம். அது வந்து கொஞ்சம் காய் வந்து புளிப்பாக தான் இருந்தது. ஸோ அதை நாங்கள் அப்போவே கட் பண்ணிட்டோம். ஆனால் இப்போ திரும்பவும் இது வந்து புளிக்காது, நம்மளுடைய கிளைமேட்டுக்குன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஏன்னா இப்போ ஆப்பிள் எல்லாமே நம்ம கிளைமேட்டுக்கு வர மாதிரி ஹைப்ரிட் பண்ணிட்டாங்க. இது வந்து ஹைப்ரிட் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து காய்ச்சாதான் நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கும்குவாட்டுங்க. அதாவது வந்து ஓவல் ஷேப்பில் வந்து லெமன் மாதிரியும் இருக்கும், ஒரு சிறு கசப்பாகவும் இருக்கும். அப்படி ஒரு ஃப்ரூட் இது. இதை வந்து நம்ம அப்படியேவும் சாப்பிடலாம், தோலோடு அப்படியே சாப்பிடலாம். பட் சிறு கசப்பாக இருக்கும். தோலை உரிச்சிட்டு சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்குங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வெரைட்டின்றதுனால இதை வாங்கி வச்சுருக்கோம். இதில் வந்து நிறைய காய்களே இருக்குது. இதை பாருங்கள், இதை பாருங்கள். அப்படி இல்லை, இது இந்த செடிக்கிட்ட வந்தீங்கன்னா லெமன் ஸ்மெல் தாங்க நமக்கு வரும். இங்கே பக்கத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென்னங்கன்று வாங்கி வச்சுருக்காங்க. அப்படியே வந்து வாங்க, அதுக்கு பின்னாடி போயிடலாம். அங்கே ஒரு வாழை இருக்குது. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இங்கே கால் வச்சு நடக்கவே ரொம்ப பயமாக இருக்குங்க. பில்லு எல்லாமே நிறையா வளர்ந்து போயிருக்கிறதுனால நிறைய பூச்சி போட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் வந்து எங்கள் அப்பா வந்து இங்கே ஒரு பாம்பு பார்த்ததா சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து இங்கே கால் வைக்க இன்னமும் பயமாக தாங்க இருக்குது. ஆனால் வந்து இங்கே நிறைய மரங்கள்லாம் இருக்கா, சரி உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்து பயந்து கால் வைக்கிற மாதிரி தாங்க இருக்குது. வாங்க அடுத்து பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு வாழையை வந்து பழுத்து இருக்குங்க. இதுவுமே வந்து ஏலக்கி தான். இங்கே பாருங்களேன், மரத்துலேயே சூப்பராக பழுத்துருச்சு. இதை வந்து இலை போட்டு கொஞ்சம் கவர் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம கவர் பண்ணாமல் விட்டுட்டோன்னா காக்கா, அணில், குருவி எல்லாமே வந்து மொத்த தாரை காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. இதை நம்ம ஊருக்கு போகும்போது கட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தில் விட்டு வச்சுருக்காங்க. மரத்தில் இருந்தால் சீக்கிரமாக பழுக்காது. பட் நம்ம கட் பண்ணி வச்சுட்டா உடனே பழுத்துருமா, அதனால் சரி மரத்தில் விட்டு வச்சுருக்கேன். ஊருக்கு போகும்போது நம்ம கட் பண்ணிட்டு போயிடலாம் இது. அதுக்கப்புறம் அங்கே வாங்க, மாங்கன்னுலாம் இருக்குது. நம்ம ஒரு 4-5 வெரைட்டி ஆஃப் மாங்கன்று எல்லாமே வச்சுருக்கோம். அதையும் போய் பார்க்கலாம் வாங்க. இது வந்து காலாப்பாடி மாம்பழங்க. எத்தனை பேருக்கு காலாப்பாடி தெரியும்னு எனக்கு தெரியாது. ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப டேஸ்டான மாம்பழம் வந்து காலாப்பாடி தாங்க. மாம்பழம் வந்து ஒரு மீடியம் சைஸில் நல்லா டார்க்கு க்ரீனாக அழகாக ரவுண்ட் ரவுண்டாக காய்க்குங்க. இது ஒரு தடவை சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டே தான் நீங்கள் பிடிப்பீங்க. நிறைய பேர் கேட்பீங்க பங்கனப்பள்ளியை விடவான்ட்டு. கண்டிப்பாக பங்கனப்பள்ளியை விட இது பயங்கர டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஸோ இதில் வந்து 2 மரம் வச்சுருக்கோம். இது ஏன்னா இந்த மரம் வந்து நிறையாலாம் ஈல்டு கொடுக்காது. காலாப்பாடி வந்து திட்டமாக கொஞ்சமாக தான் ஈல்டு கொடுக்கும். ஆனால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இங்கே ஒரு மரமும் அப்படியே அங்கே ஒரு மரமும் வச்சுருக்கோம். இது ரெண்டுமே காலாப்பாடி தாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாழை கன்று வச்சுருக்காங்கங்க. இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ நமக்கு ஃப்யூச்சரில் வந்து செவ்வாழை பழமும் நமக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி இயற்கையோட நிறைய விஷயங்கள் நம்ம சாப்பிடும் போது நம்ம ஹெல்த்துமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதோ இருக்குது பாருங்கள். இது வந்து பங்கனப்பள்ளிங்க. பங்கனப்பள்ளி இலையை பார்த்தாலே தெரியும். இந்த பாருங்க, இலை வந்து நல்லா பெருசு பெருசாக இருந்தால் பங்கனப்பள்ளி. காலாப்பாடியோட இலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீள நீளமாக ஊசி ஊசியாக இருக்கும். இப்படி தான் நம்ம டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாவலுங்க. இப்போ தான் ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் தான் வச்சுருக்காங்க இந்த நாவல் மரத்தை. இது மட்டும் ஏன் நம்ம வைக்காமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா இதையும் வாங்கிட்டு வந்து நட்டு வச்சுருக்காங்க. ஸோ இது காய்க்கிறதுக்கு வந்து எப்படி இன்னும் ஒரு 3 இயர்ஸ் ஆச்சு ஆகும். ஒரு 3 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் இதில் நமக்கு ஈல்டு கிடைக்கும். பட் மற்ற எல்லாத்துலேயுமே வந்து ஒரு நெக்ஸ்ட் இயர் அளவுக்கு நம்ம ஈல்டு எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வாங்களேன், சாத்துக்குடி வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக இப்போ தான் காய்ச்சிருக்கு, அதை போய் பார்க்கலாம். இதுவுமே வந்து இன்னொரு சாத்துக்குடி மரம் தாங்க. காற்றுல வந்து வேர் ஆடிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இலைகள் எல்லாமே கொட்டிடுச்சு. ஆனால் இருந்தாலுமே பாருங்களேன், செடி முழுக்க நிறைய புது துளிர்கள் தான் நமக்கு வச்சிருக்கு. இப்போ பாருங்க. ஆனால் மேலேயும் பாருங்களேன், காய்களுமே நம்ம காய்ச்சிருக்குது பாருங்க. அழகாக குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக காய்ச்சிருக்காங்க பாருங்களேன். இதில் ஆல்ரெடி பூ இருந்து காயாக வந்ததுனால காய் உதிராமல் நமக்கு வந்திருக்கு. இதோ பாருங்க, இதோ 2 காய் இருக்குது பாருங்க. ஆக்சுவலி சாத்துக்குடிக்கு வந்து இதுதாங்க சீசன். ஆகஸ்ட் செப்டம்பர் அப்படிதான் சாத்துக்குடி நல்லா ஈல்டு கொடுக்கும். ஸோ இது வந்து நமக்கு இப்போவே காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட் ஈல்டுன்றதுனால ஒரு 5-6 காய்கள் தான் நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் இயர் வந்து நல்லாவே ஈல்டு கிடைக்கும் நமக்கு இதில். அப்படியே அங்கே பாருங்களேன், இது வந்து பாலாஜி லெமன் அப்படின்னு சொல்லுவாங்க. லெமன் காய்க்க ஆரம்பிச்சுதான் நமக்கு சூப்பராக காய்ச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வெளியே போகும்போது இன்னொரு லெமன் காமிக்கிறேன் பாருங்களேன். நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருக்கும் மரத்தில். நான் அதை அங்கே போகும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு. வாங்க நெக்ஸ்ட் நம்ம அப்படியே போயிட்டு அந்த பக்கம் வந்து மாதுளை மரம்லாம் இருக்குது, அதை போய் பார்க்கலாம். இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வாழைக்கு தாங்க ஒதுக்கி வச்சுருக்காங்க. செவ்வாழை, பச்சை வாழை, ஏலக்கி, பூவன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி ஆஃப் வாழை இதில் வச்சுருக்காங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சப்போட்டாங்க. அதாவது சப்போட்டாலாம் அங்கே கிரிக்கெட் பால் சப்போட்டா சொன்னோம் இல்லையா, இது வந்து கொஞ்சம் ஓவல் ஓவலாக வந்து காய்க்கிற சப்போட்டா. இதுவுமே வந்து எப்படி காய்க்கும், இதோட டேஸ்ட் என்னன்னு காய்ச்சாதாங்க நமக்கு தெரியும். நிறைய வெரைட்டிஸ் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் தம்பியும் இது எல்லாமே செலக்ட் பண்ணி வாங்கி வச்சுருக்கோங்க. இந்த களை செடிகள் மேலெல்லாம் பாருங்களேன், ஒரு மாதிரி நொர நொறையா இருக்குல்ல, இது வந்து ஒரு வகையான பூச்சி தாங்க. இதோட பேர் வந்து எனக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. பட் வந்து பார்த்திங்கன்னா தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த மாதிரி செடியில் போய் உக்காந்து அதோட உமிழ் நீரால் இந்த மாதிரி கூடு கட்டி அவங்கள ப்ரொடக்ட் பண்ணி அவங்க உக்காந்துப்பாங்கங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி மழை நாளில் இந்த மாதிரி பூச்சிகள் வந்து நம்ம நிறைய பார்க்கலாம். இது வந்து மாதுளஞ்செடிங்க. மாதுளஞ்செடியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்களும் இருக்குது, அதே மாதிரி நிறைய காய்களும் விட்டு இருக்குது பாருங்களேன். பார்க்கவே நல்லா ரெட்டிஷாக சூப்பராக இருக்குது. இதோ ஒரு காய் இருக்குது.
இன்னும் நிறையா பூக்கள் இருக்குங்க. ஸோ அந்த பூக்களும் பார்த்தா நல்லா திரட்சியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நமக்கு இன்னுமே காய்கள் வந்து நிறையா கொடுக்கும் அந்த செடி. அது வந்து பலா மரங்க. வியட்நாம் பலா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கி வச்சேன். ஸோ அது காய்கள் எப்படி வரும், என்ன டேஸ்ட்டாக இருக்கும், எதுவுமே எனக்கு தெரியாதுங்க. காய் வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்தா தான் நமக்கு அதோட டேஸ்ட்டு தெரியும். பட் அது ஈல்டு கொடுக்க இன்னும் ஒரு 2 இயர்ஸாவது ஆகுங்க. 2 இயர்ஸ் கழித்து தான் ஒரு 2 காய் 3 காய் அப்படி தான் ஃபஸ்ட் டைமாக அவங்க கொடுப்பாங்க. ஸோ அது நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக அது ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். இங்கே இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான மரம் இது தாங்க, Water apple. எனக்கு Water apple ரொம்ப பிடிக்குங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நாங்கள் வந்து ஆனுவல் லீவுக்கு வந்து கேரளா தாங்க போவோம். ஸோ இது வந்து கேரளாவில் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் இந்த ஜாமுன் காய் அப்படின்னு சொல்லிட்டு கீழே நிறைய கொட்டி கிடக்குங்க. அப்போ நம்ம இங்கேருந்து போகும்போது அது ரொம்ப அற்புதமாக புதிய ஃப்ரூட்டாக பார்த்து பறித்து பறித்து நாங்கள் நிறையா சாப்பிடுவோம். ஆனால் இப்போ தான் இதோட நன்மைகள் எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. லேடிஸ் வந்து இதை வந்து நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர்ச்சத்து நிறையா இருக்குது. ஸோ நம்ம உடம்புல டீஹைட்ரேஷன் பிரச்சனை எதுவுமே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பர்சனலாக எனக்கு இந்த ஃப்ரூட் ரொம்பவே பிடிக்கும். அதனால நம்ம தோட்டத்தில் அது இருக்கணும்னு சொல்லிட்டு இதுவுமே ஒரு செடி நான் வாங்கி வச்சுட்டேங்க. இந்த Water apple மரம் பாருங்களேன், ஒரு தனி அழகுங்க. கீழே இலைகள் எல்லாமே வந்து டார்க் க்ரீன், அதுக்கு மேலே வந்து ஒரு லைட் க்ரீன், அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட்டிஷ் கலந்த பிங்க்கில் சூப்பராக இருக்குங்க. ஸோ எட்டேருந்து இந்த பிளான்ட்டை பார்க்கும் போது இதோட கொழுந்து லீஃப்லாம் வந்து ஒரு பூ மாதிரி அழகாகவே இருக்குங்க பார்க்கறதுக்கு. இவ்வளோ நேரம் நம்ம பழ மரங்களை பற்றி பார்த்தோம் இல்லையா? இப்போ உங்களுக்கு சூப்பரான ஒரு செடி காமிக்க போகிறேன், வாங்க. இங்கே பாருங்க, செண்பகம். செண்பகம் செடிங்க. இதில் வந்து இப்போ தான் நான் போன தடவை வந்தப்பெல்லாம் பூக்களே இல்லை, இப்போ தான் பூக்கள் பூத்துருக்கு. இங்கே ஒன்று பூத்துருக்கு, அப்புறம் இதோ பாருங்களேன் இங்கே பூத்துருக்கு, பக்கத்துலேயும் ஒரு மொட்டு வச்சுருக்கு, இங்கேயும் பூத்துருக்கு, இங்கேயும் பக்கத்தில் ஒரு மொட்டு வச்சுருக்கு. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக நிறைய அரும்பு தாங்க இருக்குது. பாருங்களேன், இது எல்லாமே அரும்பு தான் வருது. இதோ பாருங்க, இங்கே இதோ பாருங்களேன், இதெல்லாம் நல்லா அரும்பு பெருசாகவே ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2-3 டேஸில் பூக்களே பூத்துருங்க. இது அரும்பு மாதிரியே தெரியல, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. அதுலேருந்து குட்டி குட்டியாக இலைகளும் வந்திருக்குங்க. இந்த பூவோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. கிட்ட வந்தாலும் பயங்கர மணமாக இருக்குது. செம்ம வாசனையாக இருக்குது. நல்லா ஒரு பெர்ஃப்யூம் மாதிரி பயங்கர ஸ்மெல்லாக இருக்குங்க. நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ கூட இதில் பூக்களே இல்லை, இந்த டைம் தான் இது பூக்கள் பூத்துருக்கு. ஸோ நம்ம இதோட பூக்களே நம்ம பறிச்சுக்கலாம்.
நல்லா காம்பு பயங்கர திக்காக இருக்குங்க. இது தலையில் ஒரு பூ வச்சாலுமே அந்த இடமே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. சூப்பராக இருக்கு. இது வந்து எலந்தம்பழம் மரங்க. பக்கத்தில் வேலை செய்கிறவங்க வந்து மட்டையை போட்டு தெரியாமல் எரிச்சிட்டாங்க. ஸோ செடி வந்து ஒரு பக்கம் ஃபுல்லாக வாடிடுச்சு. அப்பா சொன்னாங்க, இந்த செடி முழுக்க நிறைய பூக்கள் இருந்துச்சு, அதுக்கப்புறம் எரிச்சதுனால வாடி போச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ இன்னும் ஒரு 25 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா செடி நல்லா வளர்ந்து பூக்கள் வச்சு குட்டி குட்டியாக காய்களுமே வச்சுருக்கு. கிட்ட வாங்க, நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், அழகாக காய்கள் வச்சுருக்கு இங்கே. அப்புறம் இந்த பாருங்க இங்கே, அதாவது செடி முழுக்க காய்கள் தாங்க இருக்குது. என்னால் அப்படி தனித்தனியாக காமிக்கவே முடியல. ஏன்னா ஒவ்வொரு கிளையிலுமே பூக்களும் பிஞ்சுகளுமா தான் இருக்குது. இதோ பாருங்க, இது ஒரு சின்ன கிளை, ஆனால் எவ்வளோ பூக்கள் இருக்குது. குட்டி குட்டி குட்டியாக காய்கள் இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, மேலே ஃபுல்லாக இந்த செடி ஃபுல்லாகவே நிறைய பூக்கள் தாங்க இருக்குது. இதில் நமக்கு எவ்வளோ காய்கள் கிடைக்குன்னு தெரியல. பட் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், பார்ப்போம். நம்ம இறக்கத்தில் கீழே வெளியே போகும்போது லெமன் காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த லெமன் செடி பார்க்க வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு வந்து மேய்ச்சலுக்காக கட்டி வச்சுருக்காங்கங்க. நம்ம 2 ஆட்டுக்குட்டி வச்சுருக்கோம். ஒன்று வந்து இங்கே மேய்ச்சலுக்காக கட்டி வச்சுருக்காங்க, இன்னொன்று வந்து இங்கே மேய்ச்சலுக்காக கட்டி வச்சுருக்காங்கங்க. இந்த ஆட்டுக்குட்டிக்கிட்டேயே என் பையன் வந்து அப்படி விளையாடுவாங்க. நான் சைடில் வீடியோ கொடுக்குறேன் பாருங்களேன், அவன் விளையாடுற வீடியோ எல்லாமே சூப்பராக விளையாடிக்கிட்டே இருப்பான். இவங்களும் வந்து நம்மக்கிட்ட ஜாலியாக விளையாடுறாங்க. அவங்க பில்லு சாப்பிட்றாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், கிட்ட போனால் டிஸ்டர்ப் ஆகிடுவாங்க. இங்கே பாருங்கள், நான் கையில் பூ வச்சுருக்கேன், சாப்பிட ஏதோ வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு ஏறி ஏறி வரான். இவனுக்கு நம்ம பில்லு கொடுக்கலாம், இந்தா. ஆ பாருங்க, நான் டெய்லி இதுதான் சாப்பிட்றேன், ஆனால் இது கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன், இந்த கைக்கே தான் அவன் போகிறான், பில்லுக்கு வரவே மாட்றான். இந்தா டேய், கொடுத்தா சாப்பிட்ருவான் போல. இருங்க, ஒரு பூ கொட்டுற மாதிரி இருக்குது. இந்தா பாருங்களேன், பில்லு கொடுக்குற சாப்பிட மாட்டேறான். என்னன்னா நான் டெய்லி இதுதான் சாப்பிட்றேன், எனக்கு போர் அடிக்குது போ அப்படின்ற மாதிரி பண்ணுறான் இவன். இந்தா இப்போ சாப்பிட்றான் பாருங்களேன், என்ன வாழுத்தனம். இந்த ஷெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ஆட்டுக்குட்டிக்கும் கோழிக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து தாங்க செட் பண்ணி வச்சுருக்கோம். காலையில் ஃபுல்லாக வந்து மேய்ச்சலில் இருக்கும், ஈவினிங் ஆனால் உள்ள ஷெட்டில் கட்டிடுவாங்க. ஏன்னா சில டைம் மழை பெய்யும், அதனால அங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பாதுகாப்பாக இருக்கும்.
இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நானும் என் தம்பி வந்து பழ மரங்கள் வச்சவங்க வச்சதோட சரி, நான் சென்னையில் இருக்கேன். இதை ஃபுல்லாக கேர் பண்ணிக்கிறது எங்கள் அப்பா தாங்க. டெய்லி வந்து தண்ணி விட்டு அதுக்கு எப்போ எப்போல்லாம் எருவு தேவையோ சாணி எருவு அடித்து தென்னை மரத்துக்கு வைக்கும் போதெல்லாம் அதுக்கும் எருவு போட்டு இதை ஃபுல்லாக பாதுகாக்கிறது என்னுடைய அப்பா தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ லெமன் காமிக்கிறேன் பாருங்களேன், நல்லா பெருசு பெருசு பெருசாக லெமன் காய்ச்சிருக்காங்க. அதை போய் நம்ம பார்க்கலாம். நான் சொன்ன லெமன் மரம் இதுதாங்க. மரம் வந்து சின்னதாக தான் இருக்குது, ஆனால் எவ்வளோ காய்களும் லெமன் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்களேன். கீழேயுமே 2 லெமன் விழுந்துருக்கு, அதையுமே போய் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு. இந்த லெமனை புழிஞ்சாலே சாறு வந்து பயங்கரமாக வருங்க. நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும். நம்ம லெமன் ஜூஸ் குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் டெய்லி காலையில் சேலடுக்கு வந்து இந்த லெமன் தான் நாங்கள் புழிஞ்சு சாப்பிடுவோம். இங்கேருந்து எடுத்துகிட்டு போய்ட்டு அழகாக ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். தேவைப்படும் போதும் அப்பா நமக்கு வந்து இதெல்லாம் கொரியர் பண்ணி விடுவாங்க. ஸோ அப்படியும் நமக்கு நிறைய லெமன் கிடைக்கும். இப்போ நம்ம வீட்டுக்காக ஒரு 10 லெமன் மட்டும் நம்ம பறிச்சுட்டு போய் வச்சுக்கலாம். நல்லா லெமன் பாருங்களேன், ஒன்று ஒன்றும் ஒரு டென்னிஸ் பால் சைஸில் வருதுங்க. தொட்டதுமே வந்துடுது. உங்களுக்கு வீடியோ தெரியுதா என்னன்னு தெரியல, டென்னிஸ் பாலோட பெருசாக தாங்க இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் லெமன். இங்கே பாருங்க, இந்த ஒரு கொத்துல பாருங்க, இந்த கொத்துல 3 லெமன் இருக்குது. அது 3மே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது. சரி, இப்போ நம்ம ஜூஸ் போட்டு குடிக்க ஒரு 4 பழம் மட்டும் நம்ம எடுத்துக்கலாங்க. திருப்பி நம்ம ஊருக்கு போகும்போது ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு போனோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் நாள் வந்து லெமன் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த 4 லெமன் போதும். இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா தானாக கீழே விழுந்துருந்துச்சு. இது ரெண்டும் மட்டும்தான் நான் செடியிலேருந்து பறிச்சிருக்கேன். ஆனால் என் கையே நிறைஞ்சி போச்சு பாருங்களேன். அந்த அளவுக்கு லெமன் சைஸ் பெருசு பெருசாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டுக்குட்டிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான தண்ணிங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் சாப்பாடு வடிக்கிறோம் இல்லையா, அந்த கஞ்சி தண்ணி தாங்க. இதை டெய்லி அவங்களுக்கு ஈவினிங் நல்லா இங்கே பில்லெல்லாம் மேய்ஞ்சதுக்கப்புறம் ஈவினிங் இந்த தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி வச்சோன்னா சூப்பராக குடிச்சிருவாங்க. இது பயங்கர ஹெல்த்தியும் கூட ஆட்டுக்காக. ஸோ டெய்லியுமே இது நம்ம வீட்டிலேருந்து வந்துருங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து இதுக்கு ஊற்றி விட்டுருவாங்க. இங்கே பாருங்கள், நல்லா மாட்டு சாணம் எரு வந்து அடித்து வச்சுருக்காங்க. இது ஒரு டிராக்டர் அளவுக்கு அடித்து வச்சுட்டு மரத்துக்கெல்லாம் வச்சுட்டு நம்மளுடைய Maadi தோட்டத்துக்காக எங்கள் அப்பா நமக்காக கொஞ்சம் வச்சுருக்காங்கங்க. இங்கே வரும்போது எப்போவுமே வந்து ஒரு 2 சாக்கு 3 சாக்கு அப்படின்னு எருவு மண் எல்லாமே நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் நம்ம செடிங்களுக்கும் போடுவோம்.
ஃபஸ்ட்டு எங்களுடைய பாட்டி இருக்கும் போதெல்லாம் இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாய பூமியாக தாங்க இருந்துச்சு. மரவள்ளி போடுவாங்க, சக்கரவள்ளி போடுவாங்க, மாங்காய், வாழை அப்படின்னு சொல்லிட்டு விவசாயம் நிறைய பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஸோ அதனால இந்த மண் வளம் வந்து சூப்பராக இருக்குங்க. அப்பயும் சரி இப்பயுமே சரி கெமிக்கல் உரம்லாம் அடிக்கவே மாட்டாங்க, இயற்கையாக தான் போடுவாங்க. மரத்துலேருந்து மட்டை எல்லாமே விழுது இல்லையா, அதுவும் மக்கி மக்கி மண்ணோட சேர்ந்து நல்ல எருவாக தாங்க ஆகும் இங்கே எல்லாமே. அதனால இங்கே வந்து பார்த்திங்கன்னா மண் நல்லா வளமாகவும் இருக்கும். மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் செம்மண் மாதிரி சூப்பராக இருக்குங்க. நம்ம ஃபார்மோட விசிட் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சுங்க. எனக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், யார் யாருக்கு என்னென்ன பழ மரங்கள் பிடிச்சிருக்கா, ஆட்டுக்குட்டி பிடிச்சிருக்கா, இல்லை கோழி, யார் யாருக்கு என்னென்ன பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கு பொதுவாக காமனாக என்ன பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்க எனக்குமே ஆசையாக இருக்குங்க. ஏன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு வைக்கிறது தாங்க. ஒன்று ஒன்றும் செடி வந்து நானும் என் தம்பியும் செலக்ட் பண்ணி பேசி உக்காந்து டிசைட் பண்ணி தான் இது எல்லாமே நாங்கள் வைப்போம். ஆனால் செடி வைக்கிறதோட எங்கள் வேலை முடிஞ்சது. ஃபுல் அண்ட் ஃபுல் மெயின்டெனன்ஸ் எங்கள் அப்பா தாங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அது காய்க்கும் போது நாங்கள் வந்து பறித்து சாப்பிடுவோம். இது மட்டும்தாங்க எங்களுடைய வேலை. இங்கே சென்னையில் மட்டும்தான் நம்ம Maadi thottam வச்சு ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்போம். இந்த ஏரியா முழுக்க எங்கள் அப்பா அவங்க ஒருத்தவங்க தான் தனியாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் எந்த அளவுக்கு ஈல்டு கொடுக்குது, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.